ராணிப்பேட்டை மாவட்டம் கரிவேடு கிராமத்தில் வசிக்கும் சாட்டையடி சமுதாயத்தைச் சேர்ந்த மக்கள் சாதிச் சான்றிதழ் மற்றும் இலவச தொகுப்பு வீடு வழங்க வலியுறுத்தி ஆட்சியர் அலுவலகம் முன்பு போராட்டம் நடத்தினர். சாதிச் சான்றிதழ் இல்லாததால் தங்களது பிள்ளைகளுக்கு கல்வி உள்ளிட்ட அடிப்படை சலுகைகளை பெற முடியவில்லை என அவர்கள் வேதனை தெரிவித்தனர். கோவில்பட்டியில் தனிநபர் ஆக்கிரமிப்பில் உள்ள நீரோடையை மீட்க வலியுறுத்தி கோட்டாட்சியர் மற்றும் வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஐயனார் என்ற காங்கிரஸ் நிர்வாகி அளித்த புகார் மனுக்கள் கோவில்பட்டி தலைமை அஞ்சலகம் அருகே குப்பையில் கிடந்ததாக புகார் எழுந்துள்ளது. இந்த விவகாரத்தில் கடும் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி கோட்டாட்சியரிடம் ஐயனார் மனு அளித்தார்.
பாதையை போய் ஓடையை போய் மறைச்சி ஒரு தனிப்பட்ட நபர்கள் வந்து ஆக்கிரமம் பண்ணுறாங்க. அதே மாதிரி அவங்க ஆர்டிஓ ஆஃபீஸ்லேருந்து எனக்கு போட்ட உத்தரவு லெட்டரை இப்போ ஒரு குப்பை தொட்டியில் நடந்திருக்கு. அது வந்து எனக்கு ஒரு ப பழக்கடைக்கார பையன் வந்து எடுத்து எனக்கு ஃபோன் அடித்து இந்த மாதிரி உங்கள் ஆர்டிஓ ஆஃபீஸ்லேருந்து வந்த தபாலும் கீழே போட்டு போயிட்டீங்கன்னு சொல்லி கூப்பிட்டான். ஆர்டிஓ வந்து நடவடிக்கை எடுக்கேன்னு இருக்காங்க.
பூவிருந்தவள்ளி பெங்களூர் தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள பாரிவாக்கம் பகுதியில் ஊர்தி தணிக்கையில் ஈடுபட்ட காவல்துறையினர் சந்தேகத்துக்கு இடமான முறையில் சரக்குந்து ஒன்றை நிறுத்தி ஆய்வு செய்தனர். அதில் கடத்தி வரப்பட்ட பத்தாயிரம் கிலோ குட்காவை பறிமுதல் செய்த காவல்துறையினர் ஓட்டுநர் விக்னேஷ் என்பவரை கைது செய்து விசாரித்து வருகின்றனர். சேலம் மாவட்டம் ஒருங்கிணைந்த மணல் சரக்குந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் சார்பில் கோட்டை திடலில் உண்ணாநிலை போராட்டம் நடைபெற்றது. மணல் குவாரியை நடத்துவது என்பது குறித்து திமுகவினரிடையே போட்டியும் குழப்பமும் நிலவி வருவதால் கடந்த பதினோரு மாதங்களாக இருபத்தாறு மணல் குவாரிகள் மூடப்பட்டுள்ளதாக சரக்குந்து உரிமையாளர்கள் குற்றம் சாட்டினர்.
நாலாயிரம் நாலாயிரத்தி ஐநூறு லோடு போதியா, இந்த பக்கமும் போகுது அந்த பக்கமும் போகுது. நாம என்ன என்ன பண்றது? நாக்க வழிக்கிறதானமா? தமிழ்நாடு அரசனுடைய சென்ட் ஜார்ஜ் கோட்டையை நோக்கி நாங்கள் சாத்வீக முறையில் இப்போ எப்படி உங்கள் எதிரில் அமைதியாக இருக்கிறோமோ, கத்தியின்றி ரத்தமின்றி நாங்கள் அமைதியாக எங்களை வருத்தி கொண்டு நாங்கள் நூறு பேரோ ஆயிரம் பேரோ பத்தாயிரம் பேரோ இல்லை இருபதாயிரம் பேரோ ஒரு லட்சம் பேரோ திரண்டு கோட்டையை முற்றுகையிடுவோம் சாகும் வரை.
கிருஷ்ணகிரி மாவட்டம் சூளகிரி அருகே பெரிய குத்தி ராமன் தொட்டி உள்ளிட்ட பகுதிகள் வழியாக பேரிகைக்கு புதிய பேருந்து இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்டதை அடுத்து பேருந்தை வரவேற்பதற்காக பூமாலை, இனிப்பு ஆகியவற்றுடன் மாணவ மாணவிகள் ஆர்வத்துடன் காத்திருந்தனர். ஆனால் அறிவிக்கப்பட்டபடி பேருந்து இயக்கப்படாததால் ஏமாற்றமடைந்த மாணவர்கள் பூமாலையுடன் ஆட்சியர் அலுவலகம் சென்று முறையிட்டனர்.